வணக்கம், big topic with Karthick Mayakumar. நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் இருக்காங்களே, இவரோட வளர்ப்பு மகள் ஒரு விஷயத்தை பண்ண போயிட்டு அவங்க அப்போ ராஜ்கிரண் அவர்களுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை அடுக்கி அதே வளர்ப்பு மகள் இப்போ மன்னிப்பு கேட்டிருக்காங்க ராஜ்கிரண் அவர்கள்கிட்ட. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ் சினிமா நடிகர்கள்லேயே, ஆக இப்படி சொல்கிறத விட இந்திய சினிமா நடிகர்கள்லேயே அப்படி ஸ்க்ரீனில் வந்தாங்கன்னா கம்பீரமாக இருக்க ஒரு நடிகர்ப்பா, பல வருஷமாக அப்படிதான்ப்பா இருக்காரு ஸ்க்ரீனில் அப்படின்னு லிஸ்ட்டு போட்டோம்னாக்கா அதில் முதல்ல வந்து டாமினண்ட்டாக நிற்கிற ஒரு பர்சன் இவர் தாங்க, ராஜ்கிரண் அவர்கள். நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா அப்பா கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் அப்பாவாக ஒரு படத்தில் நடிக்கிறாருன்னா அதில் ஹீரோவுக்கு இணையாக இவரோட ரோலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதுவும் கிராமத்து சப்ஜெக்ட்லாம் பேஸ் பண்ணிங்கனாக்கா இவர் அதில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகராக வலம் வந்துட்டு இருக்காருங்க. தமிழ் சினிமாவோட சில லெஜெண்டரி கலைஞர்களை உருவாக்கின பெருமை இந்த மனுஷனுக்கு இருக்குது. இது மறுக்க முடியாத உண்மைதான். இவர் சினிமா லைஃப்பில் மட்டும் கம்பீரமான பாசமான அப்பா கிடையாதுங்க, ரியல் லைஃப்லையும் பொருந்தும். ஒரு பக்கம் கம்பீரம் எந்த அளவுக்கு இருக்கோ, இன்னொரு பக்கம் அவ்வளோ ஒரு பாசக்கார அப்பா ராஜ்கிரண் அவர்கள். ஆனால் அப்பேற்பட்ட மனுஷ வாழ்க்கையில் நடந்துச்சு பாருங்க, பெரிய புயலுங்க அதெல்லாம். அதெல்லாம் அவர் தாண்டி வந்துட்டாரு. ஆனால் இந்த நேரத்தில் சில விஷயங்கள் பழசை ஞாபகப்படுத்துகிற மாதிரியும் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அதை பற்றிலாம் போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்களை பார்த்துடலாம். ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இவங்க பேர் ஜனத் பிரியா. ராஜ்கிரண் இருக்காங்களே அவரோட மகள். ஏதோ ஒருத்தர் தெரியுறாருல, நிறைய சீரியலில் பார்த்துருப்பீங்க நம்புறேன். சினிமா படங்கள்லையும் சில காட்சியில் வந்துட்டு போவார். முனிஸ் ராஜா. இவரும் இவங்களும் சேர்ந்ததுனால வந்த பிரச்சனையை தான் இந்த மனுஷன் மனசு உடஞ்சி ஃபேஸ் பண்ண நேரிட்டுச்சு. முனிஸ் ராஜா அவர்களை பற்றி சொல்லணும்னா ஒரு நடிகர் மட்டும் இல்லை, அரசியல் அபிமானமும் கொண்டவர். நம்ம பழனி தொகுதி இருக்குல்ல, இங்கே ஒரு முறை சட்டப்பேரவை தேர்தலில் கூட இவர் போட்டியிட்டு இருந்தாருங்க சுயேட்சையா. ஆனால் தோல்வியை தான் ஃபேஸ் பண்ணார். இந்த பிரியா அவர்களுக்கும் முனிஸ் அவர்களுக்கும் இடையில காதல் மலருது. இந்த காதல் தகவல் ரெண்டு வீட்டாருக்கும் தெரிய வந்துட்டு இருக்கு. அதுலேயும் ராஜ்கிரண் அவர்கள் ஃபேமிலி இருக்காங்களே, கடுமையான எதிர்ப்பை தான் பதிவு பண்ணாங்க. அப்பா ஒத்துக்க மாட்டுறாரு அப்படின்றதுனாலேயே இவங்க இருக்காங்க பாருங்க பிரியா, இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் வீட்டை விட்டு வெளியேறாங்க. எனக்கு முனிஸ் தான் முக்கியம் அப்படின்ட்டு வெளியேறாங்க. முனிஸோடு அவங்க திருமணத்தையே மேற்கொண்டுட்டதா தகவல் வெளியாச்சு அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே. முனிஸ் அவர்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாருங்க. அப்போது அதில் என்ன தெரியுமா அவர் சொல்லியிருந்தாரு, பிரியா நாச்சியார் என் மனைவி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணியே அந்த வீடியோவை அவர் வெளியிட்டிருந்தார். ஸோ அதிலே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் வளைச்சி வளைச்சி நிறைய சேனல்ஸ்க்கு இவங்க பேட்டி கொடுத்தாங்க. அதான் ஸ்டார் கப்புள்னு வராங்க அப்படின்னா அவங்கள பேட்டி காட்டுறது வழக்கமாக இருக்கும்ல, இது போல் நிறைய சேனல்ஸை பேட்டி காண்டாங்க.
அதில் ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக பேசினாங்க. இது போல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கப்ப ராஜ்கிரண் சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களே, அவங்க பயங்கரமான அதிருப்தியில் இருந்தாங்க. ஏன்னா அவங்க வளர்த்த ஒரு மகள் இப்போ அவங்க வீட்டில் இல்லை, இவங்களை எதிர்ப்பை மீறி திருமணம் பண்ணிட்டு அவங்க ஒரு பக்கமாக போயிட்டாங்கன்னு அவங்களுக்கு சரியான கோபம். இதுக்கு பின்னாடி இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. முனிஸ் அவர்களை பற்றி ராஜ்கிரண் அவர்களுக்கு வந்த தகவல்கள் இருக்குல்ல, எல்லாம் நெகட்டிவாக இருந்திருக்கு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். அதனால தான் இந்த அளவுக்கு பொண்ணவங்க கண்ட்ரோல் பண்ண பார்த்தோம், கையை மீறி போயிடுச்சு விவகாரம். இந்த ரெண்டு பேருக்கு திருமணம் நடந்து அதுக்கப்புறம் பேட்டிகளாக கொடுத்தாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே டைமில் சமூக வலைதளத்தில் பல பேரும் பலவித கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. அதில் நிறைய எதிர்மறையான கருத்துக்களும் வந்துச்சு, நேர்மறையான கருத்துக்களும் இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜ்கிரண் அவர்களை பற்றி பிரியா அவர்கள் டைரெக்டாக குற்றம் சாட்டினாங்க. அந்த குற்றச்சாட்டில் அவங்க சொன்ன விஷயம், காதலுக்கு ராஜ்கிரண் அப்பா அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, எங்களை ஒரு இடத்துல மிரட்டினாரு, ஆள் வச்சு யூடியூப் கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க அப்படின்ற லெவலுக்குலாம் போனாங்க. யூடியூப்ல கமெண்ட்ஸ் போட யாருக்கு ஆளை வைக்கணும் புரியல. ஓகே, அவரோட பேரை நான் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டேன், என்னோட கணவர் காசுக்கு ஆசைப்பட்டவர் கிடையாது அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. எதுக்கு இதை போல வார்த்தையெல்லாம் அவங்க பயன்படுத்தணும் அப்படின்னா, அவர் காசுக்கு ஆசைப்படுறாருன்னு ராஜ்கிரண் சார் தரப்புலேருந்து சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ் சொன்னாங்க. ஆக்சுவலாக ராஜ்கிரண் சார் இந்த கலைபரங்கள் மூண்டிட்டு இருந்தப்ப பொது வெளியில் பேசலை. ஆனால் அதுக்கப்புறம் மனுஷன் என்ன நினச்சாரோ மௌனத்தை கலைச்சிட்டாருங்க. ஒரு அறிக்கையை வெளியிட்டார் பாருங்க, ஆடி போயிட்டாங்க இண்டஸ்ட்ரியில் இருக்க எல்லாருமே. ஓ, இவ்வளோ பெரிய விஷயமா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாம் என்ன நினச்சிட்டு இருப்போம் இதுவரை காலமும், ராஜ்கிரண் சாரோட மகள், சொந்த மகள் தான் ஜனத் பிரியா அவர்கள்னு. ஆனால் அந்த அறிக்கையில் ஒரு தெளிவாக சொல்லிட்டாருங்க, என்னோட மகள் அவங்க கிடையாதுன்னு. என்ன ப்ரோ சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா வெயிட் பண்ணுங்க, இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கு, இப்போ நடந்த விஷயங்கள் எவ்வளோ இருக்குது அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன். ராஜ்கிரண் சார் அப்போ வெளியிட்டிருந்த அறிக்கையில் சொல்லியிருந்த முக்கியமான விஷயங்கள், என்னோட மக சீரியல் நடிகரோட காதல் அப்படின்னு எங்களுக்கு தகவல் கிடைச்சிது. இந்த நேரத்தில் ஒரு உண்மையை நான் விளக்கணும், அது என்னோட கடமைன்னு பார்க்குறேன். எனக்கு ஒரே ஒரு மகன் மட்டும்தான் இருக்கார். இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் பிரியாவோட ஃபேமிலி. பிரியா என்னோட வளர்ப்பு மகள், என்னோட சொந்த மக கிடையாது. அவங்க மனசு சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் எங்கே பார்த்தாலும் அவங்கள என்னோட சொந்த மகள்னே சொன்னேன் அப்படின்ற ராஜ்கிரண் அவர்கள். இதுக்கப்புறம் தான் முனிஸ் ராஜா பற்றியும் சில விஷயம் அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தாரு. அந்த சீரியல் நடிகர் அதான் முனிஸ் ராஜா பிரியாவை தன்வசப்படுத்திட்டாரு, அவங்கள பிரியாவை கல்யாண மனநிலைக்கே கொண்டு வந்துட்டாரு. யார் எதிர்த்தாலும் நீ கல்யாணம் பண்ணு அப்படின்ற மாதிரி மனநிலைக்கே கொண்டு வந்துட்டாரு. அந்த நடிகரை பற்றி நான் விசாரிச்சேங்க. அவர் பணத்துக்காக எதையும் செய்கிறவர் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சதா ராஜ்கிரண் அவர்கள் அந்த அறிக்கையில சொன்னார். இதை விட இன்னும் சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினாரு, நாகரிகம் கருதி அதை நம்ம பெருசாக பார்க்க வேண்டாம். ஓகே, அடுத்தபடி அவர் சொன்ன விஷயம், பிரியாவோடு வாழ்றது அவரோட நோக்கமே கிடையாது. யாரு? முனிஸ் ராஜாவோட நோக்கமே கிடையாது. என்னோட பேரில் சினிமா வாய்ப்புகளை வாங்கணும், என் கிட்ட பணம் பறிக்கிறது, இது மட்டும்தான் அந்த நபரோட நோக்கம். இதை பற்றி பிரியா கிட்ட நான் சொன்னேன், ஆனால் பிரியா அதை காதுல வாங்கவே இல்லை. அவரை தான் கட்டுவேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தா, உங்க பொண்ணுன்னு வெளியே கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு கூட சொன்னா.
அப்பாவோட மனசை வேதனைப்படுத்தி கல்யாணம் வேணாமா அப்படின்னு என்னோட மனைவி மடிப்பிச்சை கேட்டு கதறினா. யாருக்கிட்ட? பிரியா கிட்ட. அவங்களோட அம்மா கதறி இருக்காங்களாம். சரி உங்கள் இஷ்டப்படி மாப்பிள்ளை பாருங்க அப்படின்னு பிரியா சொல்லியிருக்காங்களாம். மனசு மாறின மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அவங்க பேச்சை நம்பி ராஜ்கிரண் சார் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காராம். அப்போதான் ஒரு அதிர்ச்சியான செய்தி அவருக்கு கிடைக்குது. கரெக்டாக நான்கு மாதங்களுக்கு முன்னாடி பிரியா ஆந்திராவுக்கு போன விஷயம் தெரிய வருது. இந்த முனிஸ் ராஜாவோட திருமணம் இருக்குல்ல, அந்த நிகழ்வு அப்போ நடந்திருக்கிறதா தகவல் இவருக்கு வருதுங்க. மனுஷன் உடஞ்சி போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொன்ன சில வார்த்தைகள் இருக்குங்க அந்த அறிக்கையில் ராஜ்கிரண் அவர்கள். எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை. ஆனால் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த அப்பாவோட வழி உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. என்ன சொன்னார்னா, பெண் பிள்ளையை வளர்க்கிற ஒவ்வொரு தாயும் எப்படியெல்லாம் கண்காணிக்க முடியுமோ அப்படி பார்த்துப்பாங்க அவங்களோட குழந்தைய. ஆனால் இதெல்லாம் அனுபவம் இல்லாத சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்களே, மெச்சூரிட்டி இல்லாதவங்க, அவங்களுக்கு தப்பாக தோணிட்டுது. அது போல தான் பிரியா விவகாரம்னு இவர் சொல்லியிருந்தாருங்க. அந்த சீரியல் நடிகர் பிரியாவுக்கு வேணால் கணவராக இருக்கலாம், ஆனால் ஒரு காலமும் எனக்கு மருமகனாக ஆகவே முடியாது. இந்த ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு என் பேரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சட்டப்படின ஆக்ஷன் எடுப்பேன்னு அந்த அறிக்கையில ராஜ்கிரண் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன ப்ரோ புரியல, குழப்பமா இருக்குன்னு சில பேர் நினைக்கலாம். ஏன்னா சொந்த மகள் இல்லைன்னு சொல்றாரு, வளர்ப்பு மகள்னு சொல்றாரு. அதுவும் இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து ஒருத்தவங்களை எடுத்து வளர்க்காம எதுக்காக ஹிந்து மார்க்கம் சார்ந்து எடுத்து வளர்க்கணும், இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்வி உங்க மனசுல வரலாம். அந்த பின்னணியை பற்றி இப்போ தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கிளியர் கட்டாக புரிஞ்சுப்பீங்க. பிரியா அவர்களோட பின்னணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இவங்களோட பேரண்ட்ஸ், அசல் பேரண்ட்ஸ் யாருன்னா இளங்கோவன் பத்மஜோதி. நம்ம திருச்சி இருக்குல்ல, அங்கே இருக்க துறையூர் பகுதியை பூர்வீகமாக கொண்டவங்க. இந்த தம்பதிக்கு பிறந்த மகள் தான் பிரியா அவர்கள். இந்த பத்மஜோதி இருக்காங்களே, இவங்க கணவரை பிரிஞ்சிடுறாங்க. பத்மஜோதி அவர்கள் கூடவே பிரியாவும் வந்துடுறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காவது வருஷம் ராஜ்கிரண் அவர்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குதுங்க. அப்போ ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டது தான் பத்மஜோதி அவர்களை. ஸோ இவங்களோட மகள் இருக்காங்களே பிரியா, ஏற்கனவே இவங்களை இவர் வளர்ப்பு மகளை பார்க்க ஆரம்பிக்கிறார். இந்த திருமணம் முடிந்த கையோடு பத்மஜோதின்ற பெயரை கத்திஜா அப்படின்னும் பிரியா அப்படின்ற பேரை ஜனத் பிரியா அப்படின்னு மாத்திடுறாங்க. அண்ட் பிரியாவுக்கு ஒரு பிரதர் இருக்கிறதாவும் தகவல் இருக்குங்க. ஏதோ ஃபாரின்ல படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லிட்டோம் அந்த டைம்ல தகவல் வெளியாயிட்டு இருந்துச்சு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்க அதே நேரம் கலேபுர கனலும் அடங்குற மாதிரி தெரியல. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் என்ன தெரியுமா நடந்துச்சு? பிரியாவுக்கு எதிராக கத்திஜா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டாங்க. இது போல் வீட்டில் இருந்த பதினேழு சவரன் நகை அண்ட் குடும்ப தாலியை அவ எடுத்துகிட்டு போயிட்டா, அது எப்படி அவள் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த கம்ப்ளைண்ட் அவங்க தெளிவாக குறிப்பிட்டாங்க. இந்த முனிஸ் ராஜா இருக்கார்ல, அவர் வசிச்சுட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கம் தான். ஸோ அதனால அங்கே இருக்க மகளிர் காவல் நிலையம் இருக்குல்ல, அங்கே வச்சு இந்த வழக்கு சார்ந்த விசாரணை மேற்கொள்ளப்படுச்சுங்க. திருச்சி போலீஸார் ஃபுல்லாக விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது ஸ்டேஷனுக்கே வந்தாங்க இந்த முனிஸ் ராஜா அண்ட் பிரியா தம்பதி இருக்காங்களே, இவங்க வந்தவங்க அதிகாரிகள் கிட்ட விளக்கம் அளிச்சாங்க. இல்லைங்க, அது ஆக்சுவலாக அவங்க நகையே இல்லை, எங்களுக்கு சொந்தமான நகை தான் உள்ளே இருக்குது, அதுதான் எனக்கு திரும்ப வேணுன்ற மாதிரி இவங்க ஒரு போட போட இந்த விவகாரம் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் விசாரணைலாம் முடிஞ்ச பிற்பாடு முனிஸ் ராஜாவும் பிரியாவும் வெளியே வந்தாங்க. அப்போ செய்தியாளர்கள் சூழ்ந்துட்டாங்க. அப்போ செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகிறப்ப பிரியா அவர்கள் உடஞ்சிட்டாங்க, கதறி அழுதபடியே பேசினாங்க. அப்போ அவங்க சொன்ன முக்கியமான வார்த்தைகள் என்னன்னா, எனக்கு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் திருமணமே செஞ்சு வைக்கல அப்படின்ற குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. யாரு? ராஜ்கிரண் அவர்களோட இவங்க இருந்தப்ப திருமணம் அவங்களுக்கு செஞ்சு வைக்கலையா, அதை இவங்க குற்றச்சாட்டாக முன் வச்சாங்க. அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரி போல தான் என்ன நடத்துறாங்க, இதுக்கப்புறமும் நான் அப்படிதான் இருக்கணும்னு பார்க்குறாங்க, எதிர்பார்க்குறாங்க, என்னோட கணவரோடு என்னை வாழ விடுங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கேட்டாங்க. யாரு? பிரியா. அப்பா, தாத்தா, பாட்டி கொடுத்த நகைகள் எல்லாமே அங்கே தான் இருக்கு, அதெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்ற அந்த ஒரு வருஷங்க, இதை மற்றவங்கன்னா ஈஸியாக மறந்துடலாம், ஆனால் ராஜ்கிரண் சாரோட ஃபேமிலி இருக்குல்ல, மறந்துருக்க வாய்ப்பே இல்லை. இவ்வளோ விஷயங்கள் கடந்து வந்தாச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வீடியோ வெளியாயிருக்கு. ராஜ்கிரண் சார் அன்றைக்கே கரெக்டாக கணிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் அந்த வீடியோ பார்க்குறப்ப நமக்கு தெரியுதுங்க. ஏன்னா பிரியா அவர்கள் இதே ராஜ்கிரண் அவர்கள் சார்ந்து முன்னாடி என்னென்ன சொன்னாங்கன்னா நான் ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணிட்டேன் உங்களுக்கு. அதே பிரியா அவர்கள் தான் இப்போ இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. கண்ணீர் மல்க அந்த வீடியோவில் பேசுகிறாங்க. என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மன்னிப்பு கேட்குறாங்க ராஜ்கிரண் அவர்கள்கிட்ட, நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜ்கிரண் சார் அப்போ சொன்னப்போ இவங்களுக்கு எதுவுமே புரியலைங்க. இப்போ அவங்க ரியலைஸ் பண்ணி மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அந்த வீடியோ பகிரங்கமாக வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க சொன்ன மிக முக்கியமான விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாங்கள் பிரிஞ்சிட்டோம், பிரிஞ்சு ரெண்டு மாதங்கள் ஆகுதுன்றாங்க. யார்? இவங்களும் முனிஸ் ராஜாவும் பிரிஞ்சு ரெண்டு மாதங்கள் ஆகுதான். இது சட்டப்பூர்வமான திருமணம் அல்ல அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும். என்னை வளர்த்த அப்பாவை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அது கேட்குறப்ப ராஜ்கிரண் சார் ராஜ்கிரண் சார் தான்ப்பா அப்படின்னு தோணுச்சுங்க. இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்க்கு மத்தியிலேயே இவங்க கஷ்டப்படுறப்ப அந்த மனுஷன் உதவி பண்ணியிருக்காராங்க. எத்தனை பேருக்கு இந்த மனசு வரும்? பிரியா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேசினதையும் இதே பிரியா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இப்போ பேசினதையும் நீங்கள் பாருங்கள் மக்களே. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். வாழ்க்கை சார்ந்த ஒரு முடிவு எடுக்கிறப்ப ஆப்வியஸாக பெரிய முடிவு, எந்த அளவுக்கு யோசிக்கணும், எந்த அளவுக்கு பேக்ரவுண்டை ரிசர்ச் பண்ணி ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்ற உண்மை உங்களுக்கு தெளிவாக புரிய வரும்.
வணக்கம், நான் பிரியா munish raja. என் கல்யாணம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எல்லா மீடியாலேயும் வந்துச்சு. இப்போது என்னோட பெத்த தாய் பத்மஜோதி என்கிற கத்தீஜா ராஜ்கிரண், ராஜ்கிரண் சார் தூண்டுதல் பேரில் என்னை பெத்த தாய் கத்தீஜா ராஜ்கிரண் என் மேலே பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவதுங்க, இந்த கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து யூடியூப்ல என்னை பற்றி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆள் வச்சு போடுறது, அப்புறம் ஃபோனில் என்னை மென்டல் டார்ச்சர் கொடுக்குறது, அப்புறம் தெரிஞ்சவங்க பெ ரொம்ப பெரியவங்க கிட்ட எல்லாம் என்னை பற்றி தப்பாக சொல்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இது போல் என்னோட ஜுவல்ஸ் அந்த வீட்டில் இருந்துச்சு. என்னோட ஜுவல்ஸ்னால் என்னோட அப்பா எனக்கு கொடுத்தது, என் ரிலேஷன்ஸ் எனக்கு கொடுத்தது அங்கே இருந்துச்சு. அதை நான் திரும்ப கேட்டிருந்தேன். இதுக்கு நடுவில் நான் எங்கள் அப்பாவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அவங்க சரின்னு சொன்னதுக்காக பொய்யா அவர் மேலே, ஃபாரின்ல இருந்த என் தம்பி மேலே, எது எந்த சம்மந்தம் இல்லாத என் ஹஸ்பண்ட் மேலே, என் மேலே எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு முசிறி அனைத்து மகளிர் காவல் நிலையம் நான் போகிறேங்க. சம்மன் ஆஜராக போகிறேங்க. நான் சம்மன் ஆஜராகிட்டு ப்ரெஸ் மீட் வைக்க தயாராக இருக்கேங்க. இந்த விஷயம் எல்லாம் உங்கள் எல்லாருக்கும் தெரியணும். உங்கள் எல்லார் ஆதரவும் எனக்கு வேணும். எனக்கு நியாயம் கிடைக்கணும். உங்கள் எல்லார் சப்போர்ட்டும் எனக்கு வேணுங்க. நன்றிங்க. வணக்கம், நான் பிரியா, ராஜ்கிரண் சார் வளர்த்த பொண்ணு. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஆக்டர் முனிஷ் ராஜாவை கல்யாணம் பண்ணேன். அது மீடியா மூலியமாக உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த கல்யாணம் அதுக்கப்புறம் நாங்கள் இப்போ செப்பரேட் ஆயிட்டோம். செப்பரேட் ஆகி ஃபியூ மந்த்ஸ் ஆயிடுச்சு. எங்கள் கல்யாணம் சட்டபூர்வமான கல்யாணமும் கிடையாது. இதை நான் டிக்ளேர் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை வளர்த்த டேடியை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய ஹர்ட் பண்ணிட்டேன். ஆனா நான் அப்படி ஹர்ட் பண்ணப்போ எனக்கு ஒரு பிரச்சனை வந்தப்போ என்னை கை விடாம சத்தியமா நின்று காப்பாத்துனாங்க. இது நான் எதிர்பார்க்காத கருணை. இது எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் பத்தாது. என்னை மன்னிச்சிருங்க டாடி, என்னை மன்னிச்சிருங்க.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயங்களில் மிக முக்கியமான ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பெத்தவங்களை விட யாரையும் பெருசாக நம்பாதீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு நூறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி உதவின்னு கேட்டால் மறுக்காமல் உதவி பண்ணுறதுக்குன்னு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அதுக்கு தான் ஆயிரத்தெட்டு பேர் இருக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் கேரண்டி கிடையாதுங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவே மாட்டாங்கன்னு சொல்கிறதுக்கு. கேரண்டியாக சொல்லணும்னா பேரண்ட்ஸ் மட்டும்தான், பெத்த அம்மா அப்பா மட்டும்தான் குழந்தைக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. உங்களோட நலன் சார்ந்து மட்டும் யோசிக்கிறவங்க அவங்க. வாழ்ந்துட்டு இருக்கிறதே பல பேரும் குழந்தைங்களுக்காக தான். நான் இதை சொல்கிறப்ப உங்களுக்கு கிரிஞ்சாவோ பூமர்த்தனமாவோ தெரியலாம், ரியாலிட்டி இதுதான். ஏன்னா பிரியா அவர்கள் மட்டும் அப்போ யோசிச்சிருந்தாங்கன்னா, அப்பா முடிவு சார்ந்து கரெக்டாக தான் இருக்கும்னு அவங்க நினச்சிருந்தாங்கன்னா, இப்போ அவங்க அந்த வீடியோவை அழுதபடி போட வாய்ப்பே இல்லைங்க. ஸோ பேரண்ட்ஸை நம்புங்க, வேறு வெளியில் இருக்க நம்புறதை விட பேரண்ட்ஸை முற்று முழுக்க நம்புங்க. ஏன்னா ஏதாவது பேரண்ட்ஸ் சொல்கிறாங்கன்னா, நீ அந்த ஜென்ரேஷனில் இருக்கம்மா, நீ என்னப்பா அப்டேட் ஆகலை, இது போல் கிண்டல் பண்ணி அவங்கள நீங்கள் கில்ட்டாக ஃபீல் பண்ண வச்சிடுறீங்க. ஓ, நம்ம தான் அப்டேட் ஆகலையோ, பசங்க கரெக்டாக தான் பண்ணுறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் பிரச்சனை வந்து நிற்கும் போது அவங்க தான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண வரணும், பேரண்ட்ஸ் தான். யோசிச்சுக்கங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ராஜ்கிரண் சார் மேலே சில பேர் அப்போ குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. என்னங்க முப்பத்தேழு வயசாகுது, அவங்களுக்கு திருமணமே பண்ணி வைக்காம இருந்து உங்கள் தப்பு தாங்க, நீங்கள் வந்து ஃபேமிலியில் சரியாக ஃபோக்கஸ் பண்ணல, அது இதுன்னு பல பேர் குற்றச்சாட்டுகள் அடுக்குனாங்க. ஆனால் இப்போ கிளியர் கட்டாக எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சுங்க, இவங்களோட வீடியோ வந்த பிற்பாடு ராஜ்கிரண் சார் மேலே தவறு இல்லை அப்படின்றது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த விவகாரத்தில் நாம ஒரு பக்கத்தை பார்த்துட்டோம். இன்னொரு பக்கம் முனிஷ்ராஜா அவர்கள் இருக்காங்களே, அவர் இன்கேஸ் விளக்கம் ஃபியூச்சரில் கொடுத்தார் அப்படின்னா அப்போ தான் தெரிய வரும் எங்கே உண்மையிலேயே தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. காத்திருப்போம், ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை உடனே வரைக்கும் காத்துட்ருப்போம். ஆக்சுவலாக நம்ம ஃபேமிலி சார்ந்த கான்டென்ட்ஸை பெருசாக எடுக்க மாட்டோம், அதனால தான் நான் ரொம்ப கூட டெப்த்தாக போகலை. இருந்தாலும் மேலோட்டமாச்சு இந்த கான்டென்ட் நான் ட்ராவல் பண்ணதுக்கு காரணமே, உங்கள் வீட்லையும் சின்ன பசங்க இருப்பாங்க, வளர்ந்தவங்களும் பெரியவங்களாக மாறுவாங்க, வாழ்க்கை சார்ந்த முடிவு எடுப்பாங்க. அப்போ பேரண்ட்ஸோட வார்த்தைகளை எந்த அளவுக்கு வலு இருக்குன்றதை அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை பொது வெளியில் கொண்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் மக்களே, இதில் உண்மைன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி உடைய போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.